நீங்கள் உலக அதிசயங்களை பற்றி நிறையவே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் இந்த மேச்சு பிச்சுன்ற உலக அதிசயத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு பிரபலம் அடையல. ஏன்னா இது இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை மேலே இருக்கிற ஒரு சீக்ரெட்டான சிட்டி மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இதை வந்து உலக அதிசயம் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற மிஸ்ட்ரி தாங்க. என்ன மிஸ்ட்ரி அப்படி பார்த்தீங்கன்னா பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த மக்கள் என்ன மொழி பேசி வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700 பேர் வாழ்ந்ததுக்கான தடயங்கள் கிடைச்சிருக்கிறதா சொல்றாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேருடைய மண்டை ஓடுகளே வந்துட்டு கிடைச்சிருக்கு. இந்த மண்டை ஓடுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மனிதர்கள் வந்துட்டு எப்படி இருந்திருப்பாங்க, இவங்களுடைய மண்டை ஓடு இப்படி இருக்குன்னா இந்த ஷேப்ல இருக்குன்னா அவங்க உயிரோடு இருக்கும்போது எந்த மாதிரி மண்டை ஓடுகளோட அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்றது யோசிச்சாலே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. இந்த மாதிரி எலும்புக்கூடுகள் கிடைச்சாலும் இங்க வாழ்ந்தவர்களை பற்றி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. இருந்தாலும் ஒரு தேரி வந்து சொல்றாங்க. இந்த தேரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கா சிவிலைசேஷன்ல வாழ்ந்த மக்களை ஸ்பானிஷ் மக்களுக்கு பிடிக்காது. அதனால அங்க இருக்கிற எல்லாருமே அழிக்கணும் அப்படின்ட்டு ஸ்பானிஷ் மக்கள் அவங்க மேல போர் தொடுத்து அவங்களை வந்து சாவடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்பானிஷ் மக்கள் அவங்களுடைய சிட்டிஸ் எல்லாருமே அழிக்கும் போது அதுல இருந்து உயிர் தப்பிச்ச மக்கள் வந்துட்டு இந்த மலை மேல வந்துட்டு சீக்கிரட்டா அமைச்சு வாழ்ந்த இடம் தான் இந்த பிளேஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தேரி என்ன சொல்றாங்கன்னா இது வந்து சிட்டியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இது பார்க்கறதுக்கு அப்படியே சிறைச்சாலை மாதிரி, அதாவது கொடூரமான கொலைகாரர்களை அடைச்சி வைக்கிற சிறைச்சாலையை தான் இதை வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இந்த இடத்த வந்துட்டு உலக அதிசயங்களை சேர்த்திருக்காங்க. இதை பத்திய உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க சொல்லுங்க.